இந்த மாதிரி பானை உங்கள் வீட்டில் இருக்கா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான குட்டி குட்டி டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வேஸ்டான ஸ்கர்ட்டு மணி பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு இதில் சொல்லியிருக்கேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி நம்மளுடைய கேர்ள் பேபியோட ஸ்கர்ட் இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம தூக்கி போடணும்ட்டு அவசியம் இல்லைங்க. இது நம்ம பழசாக போயிடுச்சு அப்படின்னா இதை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு 4 ஸ்கர்ட் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரே ஒரு ஸ்கர்ட் மட்டும் நல்லா எது பெருசாக இருக்கோ அதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டில் மண்பானை எல்லாம் வச்சுருப்போம். இதில் தண்ணி ஊற்றின உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் உங்களுக்கு நல்லா கூலிங் ஆகணும் அல்லது எப்போவுமே நல்லா சில்லுன்னு இருக்கணும் அப்படின்னா இந்த ஸ்கர்ட்டை நீங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம் அப்படின்னா மண்பானையில் எப்போவுமே தண்ணி வந்து சில்லுன்னு இருக்கும். மண்பானையில் ஊற்றி நம்ம தண்ணி குடிக்கிறனால நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறத விட இந்த மாதிரி மண்பானை யூஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு ஸ்டார்டிங்கில் இது வந்து செம்மண் மாதிரி வாசம் வரும். அந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்சமாக கஞ்சி, வடித்த கஞ்சியை ஊற்றி ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா அதில் இருக்க ஸ்மெல் எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஹோல்ஸ் இருந்துச்சு, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வாங்கும்போது மண்பானை ஒழுதுகிட்டே இருக்கும். அந்த ப்ராப்ளம் எல்லாத்தையுமே நம்ம கஞ்சி ஊற்றி வச்சோன்னா சரி பண்ணிடும். இந்த மாதிரி ஸ்கர்ட்டு போட்டு வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கே நல்லா க்யூட்டாக அழகாக இருக்கும். மேலே தண்ணி தெளித்து விட்டுட்டு இருக்கும்போது உள்ளே இருக்கிற தண்ணி வந்து நல்லா சீக்கிரமாக கூலிங் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மேலே தண்ணி ஊற்றுனா கீழே எல்லாம் உங்களுக்கு சிந்துது அப்படின்னா நல்லா ஸ்கர்ட்டை தண்ணியில் நல்லா போட்டு புழிஞ்சிட்டு அதை கூட நீங்கள் அதை பானை மேலே போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக கவர் ஆயிரும், நல்லா கூலிங்காக இருக்கும். பானைக்கு மட்டும் போடணும்னு இல்லைங்க, நீங்கள் ஸ்டீல் கூட வச்சுருக்கீங்க, பிளாஸ்டிக் கூட வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்குமே இந்த ஸ்கர்ட்டை நீங்கள் போட்டு விடலாம். இந்த மாதிரி செய்யறனால நமக்கு நல்ல கூலிங் ஏறிடும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து வாழைத்தண்டு எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா இதை வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும் போதே நார் இந்த மாதிரி நீங்கள் ஒரு விரலை வச்சு சுற்றி எடுத்துட்டீங்க அப்படின்னா அழகாக நார் எல்லாமே வந்துடும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும் போதே ஒரு விரலை வச்சு இந்த மாதிரி நம்ம சுற்றிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு நார் இருக்குன்னு அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி நம்ம வாழைத்தண்டு அழகாக நார்லாம் எடுக்கும்போது நமக்கு சாப்பிடும்போது அவ்வளோக்கா நிறைய நார்கள் இருக்காது, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு ஃபோர்க் ஸ்பூனை வச்சு நீங்கள் ரவுண்டாக சுற்றினாலுமே நார்கள் எல்லாமே வந்துடும். இந்த டிப்பும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரவுண்டாக வெட்டி சமைக்கிறப்ப இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
வாழைத்தண்டு ரொம்ப நேரம் நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக பிளாக் ஆயிரும். அதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணியில் பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் லேட்டாக சமைச்சாலுமே அந்த கலர் சேஞ்ச் ஆகாது, நல்லா ஒயிட்டாக பியூராக இருக்கும். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான kitchen tips அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காமல் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உப்பு காரம் அதிகமாக போட்டுட்டாலும் அதை எப்படி நம்ம ஈக்குவல் பண்ணுறதுன்னு சொல்லி அந்த வீடியோவும் நான் வந்து அப்லோடு பண்ணியிருக்கேன். வேணும்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு கார்ட்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக சுற்றி பாருங்கள் எந்த அளவுக்கு நார் வந்துருச்சுன்னு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ். பெண்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ட்ராவல் டைமில் நமக்கு வந்து மென்சஸ் ஆயிடுச்சு, பீரியட் அப்படிங்கிற டைமில் நீங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி மணி பர்ஸில் உங்களால் எந்த அளவுக்கு பேடு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு பேடை வந்து நீங்கள் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ட்ராவலிங் டைமில் வந்து பேட் கவரை அப்படியே தூக்கிட்டு போக முடியாது. அது கொஞ்சம் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு கூச்சமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி குட்டி மணி பர்ஸில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணனால நம்ம எங்கே வேணாலும் அழகாக ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. காலேஜ் படிக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கும் சரி, இந்த மாதிரி மணி பர்ஸில் போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க அழகாக பாத்ரூமுக்கு எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குட்டியாக நியூஸ் பேப்பரை கட் பண்ணி அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம அதே இடத்துல பேடை கழட்டி அப்படியே தூக்கி வீசிட்டு வரக்கூடாது. எந்த இடமா இருந்தாலும் சரி, நம்ம போகிற இடத்துல நம்ம யூஸ் பண்ணுற பேடை வந்து இந்த மாதிரி நல்லா நான் சுருட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சுருட்டிட்டு இந்த மாதிரி நியூஸ் பேப்பரோ அல்லது கேரி பேக் இருந்துச்சுன்னா கேரி பேக் மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி நான் சுருட்டுற மாதிரி சுருட்டு டஸ்ட்பினில் போட்டுட்டு வாங்க. ஏன்னா குப்பை எடுக்கிறவங்களும் ஒரு மனுஷங்க தான் அப்படின்னு மதித்து இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பரையும் நான் ஃபுல்லாக கட் பண்ணி இந்த மாதிரி குட்டியாக நல்லா சுருட்டி வச்சுக்கிட்டேன். இதையும் நம்ம அந்த பேட்லேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இனிமேல் வேஸ்ட்டாக நகைக்கடை மணி பர்ஸ் நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். இதை வந்து நம்ம ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து வாழைப்பூ எல்லாம் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியாது. வாழைப்பூவில் வந்து உள்ள ஒரு மண்டையும் கீழே வந்து ஒரு இதழ்கள் மாதிரி வாழைப்பூக்கு கீழே கொஞ்சம் குட்டியாக இருக்கும். நீங்கள் நம்மளுடைய சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த வாழைப்பூ இதெல்லாம் கட் பண்ணும்போது கத்தியில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒட்டாது. நீங்கள் வந்து கட்டரில் வச்சு கட் பண்ணிங்கனாலும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுற அந்த கட்டையிலையுமே வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த வாழைப்பூவை எப்படி நல்லா டேஸ்டியாக சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுமே கொஞ்சமாக கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் இது மட்டுமே சேர்த்துக்கோங்க. வேறு எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸுமே தேவையில்லை. வாழைப்பூ வெட்டின உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போதான் வாழைப்பூவில் இருக்கிற அந்த பசத்தன்மை மாதிரி பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும்ல, அது எல்லாமே தண்ணியில் இறங்கிரும். நீங்கள் நார்மலான தண்ணியில் போடுறதுக்கு பதிலாக வடித்த கஞ்சி அல்லது அரிசி கழிஞ்ச அந்த தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அதில் போட்டு வச்சிங்கனாலும் செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். எந்த ஒரு துவர்ப்பு தன்மையும் இருக்காது. நல்லா மஞ்சளாக இருக்கும். சில பேருக்கு வாழைப்பூ பொரிச்சாலே ரொம்ப பிளாக்காக போயிடுதுன்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வாழைப்பூ எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சு ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் இதுக்கு கொஞ்சமாக கடைசியாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. மஞ்சத்தூள் வந்து வாழைப்பூ சேர்த்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம போடணும், ஸ்டார்டிங்லேயே போட்டுறக்கூடாது. இந்த வாழைப்பூக்கு நான் போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூக்கு நம்ம ஸ்டார்டிங்கே உப்பை போட்டுறக்கூடாதுங்க. இப்போ கடைசியாக வந்து நான் கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை நடுவில் இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டுருங்க. இந்த பாசிப்பருப்பும் வந்து நம்ம வேக வச்சு போட்டோம் அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். வாழைப்பூ வேகும் போதே இந்த மாதிரி நடுவில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா ரெண்டுமே ஈக்குவலாக வெந்து வந்துடும். பாசிப்பருப்பு ஒரு அரைவாசி வெந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மேலே மல்லித்தலையை இந்த மாதிரி தூவி விட்டுட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் வாட்டர் ஊற்றிட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சு விட்டுருங்க. இது வேகிறதுக்கு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கும். இப்போ பாசிப்பருப்பு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அரைவாசி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் பொரியல் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே வச்சிடலாம். எனக்கு கொஞ்சம் கூட்டு மாதிரி கொஞ்சம் பசத்தன்மையாக இருந்தால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்டாலும் வந்து கொஞ்சம் பெனஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப நிறைய தண்ணியும் இதுக்கு சேர்க்கக்கூடாது, கரெக்டாக தேவையான அளவுக்கு தான் சேர்த்தணும். கடைசியாக வாழைப்பூ அந்த பாசிப்பருப்பு எல்லாமே வெந்து வந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா தண்ணி பிரிஞ்சு வரும். நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுங்க. சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். வாழைப்பூ கலரும் சேஞ்ச் ஆகாதுங்க. நல்லா மஞ்சளாக பார்க்குறதுக்கே நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இப்படி ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. என்னுடைய சில்ட்ரன்ஸுக்கு வாழைப்பூனா ரொம்ப பிடிக்கும். எல்லாமே பேக் பண்ணி கொடுத்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மறந்து போய் ஜூஸ் ஏதாச்சும் ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி உறைஞ்சு போயிடும். நம்ம உடனே குடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு அரை மணி நேரமாச்சும் ஆகும் கரையிறதுக்கு. அதுக்கு கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு இந்த பாத்திரத்தை வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். பைப்பில் வந்த வாட்டரே வந்து நல்லா சூடாக இருந்தனால எனக்கு ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா உருகி வந்துருச்சுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஹாட் வாட்டர் கூட ஊற்றி வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு 10 நிமிஷத்தில் கரைஞ்சி வந்துடும்.
இதை நம்ம கொண்டு போய் அப்படியே அடுப்பில் வச்சோம் அப்படின்னா நமக்கு கேஸ் தான் ரொம்ப நேரம் சூடு ஏறும். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் கேர்ள் பேபியோட ஃப்ராகை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய ஐடியாஸ் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் வாங்குறதுக்கு பதிலாக நம்மளே இதெல்லாம் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.